ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆலமரத்தட்டி பையன். இன்றைக்கி வந்து என்ன வீடியோனா, நானே என் ஃப்ரெண்டும் சும்மா அப்படியே முகங்கால் கை வந்து மோட்டருக்கு வந்தோம். வர வழியில் வந்து பார்த்திங்கன்னா சாமந்தி பூலாம் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அழகான சாமந்தி பூ தோட்டம், வாழைக்கன்று, நெல் எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? நம்ம போகும்போது வீடியோ எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், பக்கத்தில் பருத்தி எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உண்மை ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், மூஞ்சி கால் கையெல்லாம் கையாச்சு பாருங்க.
ஏய், எந்த ஊர் தாண்டா நீ மட்டும் இங்க வர?
இது அரிய
எப்படி
அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், மாங்காய் மரம். ஆனால் மாங்காயை காணோம், சீசன் முடிஞ்சா.
போலாமா?
பாருங்க பாருங்க, தென்னை மரத்தில் தென்னை மரங்க, தேங்காய் தேங்காய் காட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, அழகாக இருக்குங்க, எல்லாமே இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க இப்போ வீட்டுக்கு போகலாம். தரேன்னு முதல்ல பளிச்சுன்னு இருப்போம். பாருங்க, பருத்தி செடி, டன் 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 டன். பருத்தி செடியில் வந்து ஆள்காரங்க இருந்தாங்க. இந்த பருத்தி பூ சாப்பிட்லாங்க, செம்ம அருமையாக இருக்குங்க. அருண் தெரிந்தானே பருத்தி பூ சாப்பிட்றதுல? பாருங்க, பருத்தி பூ தாங்க. வாங்க வீட்டுக்கு போகலாம்.
பாருங்க, முன்னாடி போயிட்டு இருக்கிறது யாருன்னா எங்கள் ஊரோட ரவுடி. ரவுடின்னு தான் சொல்லுவோம் நாங்கள், பட் இருந்தாலும் இவன் ரவுடி கிடையாது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அழகான ஒரு ஏரியா, அதாங்க கிராமங்க. அப்பா
ஸ்டோரி போட்டுண்டா தான்டா.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். பக்கத்தில் வந்துட்டோம், வீட்டு பக்கத்தில். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. ஓகேவா?